கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எசேக்கியேல் ராஜாவை குறித்து ஏற்கனவே நாம் நன்கு அறிந்திருப்போம் இல்லையா? அவர் மரணத்தின் விளிம்பில் மரணம்தான் முடிவு என்று முன்குறிக்கப்பட்ட நேரத்துல கூட தேவனிடத்திலிருந்து மன்றாடி கண்ணீர் வடித்து அந்த விண்ணப்பத்தின் சத்தத்தை தேவன் கேட்டு ஆயுசு நாட்களை மறுபடியும் கூட்டி கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில அந்த கண்ணீர் தேவனால் கேட்கப்படவும் அவர் முடிந்து போன அந்த வாழ்க்கையில மறுபடியும் ஒரு மாற்றம், ஒரு திருப்புமுனை உண்டாவதற்கும் பிரதான காரணம் என்னவென்றால், வேதத்துல இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்துல நம்ம தியானிக்கிற பொழுது தெரியும். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் என்று நான்காவது வசனத்துல நம்ம பார்க்க முடியும். அங்கே ஜனங்கள் உண்டு பண்ணி வைத்திருந்த தேவையற்ற பலிபீடங்கள், மேடைகள் எல்லாவற்றையும் தகர்த்து போட்டு கர்த்தர் ஒருவரை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும், அவர் மீது மட்டும்தான் நம்பிக்கை செலுத்த வேண்டும் என்று எல்லா ஜனங்கள் மத்தியில அவ்வளவாக தேவனுக்கென்று துணிகரமாக வாழ்ந்த ஒரு ராஜா. இருபத்தி ஐந்து வயதிலேயே ராஜாவாக அவர் மாற்றப்படுகின்றார். அந்நாட்கள்ல இருந்தே தேவனுக்கு பிரியமற்ற காரியம் தனக்கும் பிரியமற்ற காரியம் என்றும், தான் ஆளுகை செய்கிற தேசத்துல நான் நம்புகிற என் தேவனாகிய கர்த்தருக்கு பிடிக்காத எதுவுமே இருக்கக்கூடாது என்றும், தேவன் வெறுக்கிறதை தானும் வெறுத்து தேவன் விரும்புகிறதை அவர் செய்தபடியினால அந்த வாழ்க்கை முறையின் மூலம் தேவன் எசேக்கியேல் ராஜாவுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்தார் என்பதுதான் மெய்யான காரியம். அன்பு ஜனமே, ஆகையினால இன்னைக்கு ஒரு வேளை நம்ம கூட சில காரியங்களுக்காக கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கலாம். என் வாழ்க்கையில போராட்டம் இருக்கு, பிரச்சனை இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, கண்ணீர் இருக்கு. ஆனா இது ஏன் நான் அழுது புலம்பின உடனே மாறலைன்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா, தேவன் இந்த எசேக்கியா ராஜாவினுடைய வாழ்விலிருந்து கற்றுக் கொடுப்பது என்னவென்னா, தேவன் வெறுக்கிறத நாம நம்முடைய வாழ்க்கையில இருந்து வெறுத்து ஒதுக்கணும். கர்த்தருக்கு பிரியமற்ற சுபாவங்களா இருக்கலாம், ஏதோ ஒரு தேவையற்ற உறவுகளா இருக்கலாம், ஐக்கியங்களா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம் தேவனுக்கு விருப்பம் இல்லாதது நம்முடைய வாழ்க்கையில இருக்காத படிக்கும், நம்மை சுற்றிலும் அதை ஆளுகை செய்யாத படிக்கும், அதை மனதார ஒதுக்கி நம்மை விட்டு அகற்றி கர்த்தர் விரும்புகின்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் நாமும் கேட்டுக்கொள்வதனை அவர் கொடுக்கிற தெய்வமாக இருக்கிறார். ஏனென்றால் மனிதன் வாக்கு கொடுத்து மனம் மாறுவான், ஆனால் தேவன் நீ இப்படி வாழ்ந்தால் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் கட்டளை பிறப்பித்தால் நிச்சயமாக அது மாறி போவதில்லை. ஏன்னா எசேக்கியா ராஜா விண்ணப்பம் பண்ணும்போது ஒரு வார்த்தை கேட்டிருப்பார், என்ன? நான் உமக்கு முன்பதாக உண்மையும் மன உத்தமமாய் வாழ்ந்தேன் என்பதனை நினைத்தருளும் என்று தேவனுக்கு ஞாபகப்படுத்துறார் இல்லையா? தேவனதை நினைவு கூர்ந்தாரா இல்லையா? நினைவு கூர்ந்ததுனாலதான் மேடைகள் பலிபீடங்களை அகற்றி விக்கிரக ஆராதனைகளை வெறுத்து கர்த்தர் வெறுக்கிற இரு மனதை பின்பற்றுகின்ற அந்த இரு மனமுடைய அந்த வழிகளை எல்லாம் வெறுத்து கர்த்தர் மேல அவ்வளவு ஒரு நம்பிக்கை. அந்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, ஆறாவது வசனத்துல அவன் கர்த்தரை விட்டு, அதாவது கர்த்தரை கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகாம எல்லா காரியத்திலையுமே அவருக்கு பிரியமானதை செய்தார் என்பதாக அந்த வேதத்துல பார்க்கிறோம். அவர் வைத்த அந்த நம்பிக்கை அவருக்கு முன்னும் பின்னும் ஒரு மனுஷன் கூட அந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கலைன்னு சொல்லிட்டு சாட்சியாக எசேக்கியா ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்மை குறித்து தேவன் இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? நம்முடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கிறது? உலக பொருட்கள் மீதோ, மனிதன் மீதோ, இல்ல நம்ம வேலை பார்க்கிற அந்த வேலையின் மீதோ, நம்முடைய படிப்பின் மீதோ, நம்முடைய பலத்தின் மீதோ இருந்துச்சுன்னா நம்ம நிச்சயமாக இடறி விழுந்துருவோம். அந்த ராஜாவாக அவர் இருந்த பிறகுமே அவருடைய நம்பிக்கை தேவன் மேலதான் இருந்துச்சு. இன்னைக்கு நீங்களும் ஒருவேளை ஏதோ ஒரு இடத்துல தவறி தேவனுக்கு பிரியமற்ற ஒரு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால், நம்மை சுற்றிலும் இருக்குமானால் அதை அகற்றி விட்டு கர்த்தர் விரும்புகிற வழிகளின்படி வாழ ஒப்பு கொடுப்போம். எசேக்கியா ராஜாவுடைய விண்ணப்பத்துக்கு பதில் வந்தது என்றால் நாமும் அப்படி வாழுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த விண்ணப்பத்திற்கு நிச்சயமாக பதில் கடந்து வரும். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் எப்பொழுதும் எங்களிடத்தில் எதிர்பார்ப்பது பொன்னையோ பொருளையோ இல்லை அப்பா. உண்மையுள்ள ஒரு மனுஷன் பரிபூரண நன்மைகளை பெற்றுக்கொள்வான் என்று சொன்னது போல உண்மையுள்ள வாழ்க்கையை நீங்க எதிர்பார்க்கிறீங்க. அந்த உண்மை என்னவென்றால் நீங்க விரும்புகிற வாழ்க்கை, நீங்க விரும்புகிற வழிகள், நீர் விரும்புகிற சித்தமுள்ள ஒரு பாதைகள், அது எங்களை நீங்க எதிர்பார்க்கிறீங்க அப்பா. நீங்க விரும்புகிற வழிகள் எங்களுக்குள் இருக்குமானால் எங்கள் விருப்பத்தை நீங்க நிறைவேற்றுகிற தெய்வமாக இருக்கின்றீர். ஏனெனில் உங்க வழிகளை பின்பற்றுகிறவன் உம்முடைய சித்தத்துக்கு மாறாக எதையும் கேட்கிறவனாக இருக்க மாட்டான் என்று நீர் அறிகிற தெய்வமாக இருக்கிறீர். ஆகினால் அன்பு தெய்வமே, ஒருவேளை எங்க வாழ்க்கையில தாறுமாறான பாதைகள் இருக்கலாம், தேவையற்ற நம்பிக்கைகள் இருக்கலாம், தேவையற்ற ஐக்கியங்கள் இருக்கலாம், தேவையற்ற சுபாவங்கள் இருக்கலாம். அதை அத்தனையும் நாங்களுடைய எசேக்கியா ராஜாவை போல அகற்றி எல்லாவற்றையும் எங்களை விட்டு நிர்மூலமாக்கிவிட்டு தேவன் மீது நம்பிக்கை வைத்தும் உமக்கு விருப்பமானதை மாத்திரம் செய்து வாழுகிற ஒரு பிள்ளைகளாக எங்கள் வழிகளை ஒப்பு கொடுக்க தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எங்கள் யாவரையும் உம்முடைய கரங்களுக்குள் ஒப்புவித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.